இன்றைய வசனத்தை நாம் கேட்போமாக. யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் கேட்போமாக. கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நாம் இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை கவனமாக கேட்போமாக. கர்த்தர் விரும்புகிற காரியம் என்று சொன்னால், வேதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால். முதலாவது கர்த்தருடைய வேத வசனத்திலே கொடுக்கப்பட்ட வார்த்தைகள், வசனங்கள் ஒவ்வொன்றும் நம் உள்ளத்திலே பதிந்திருக்கப்பட வேண்டும். நாம் வாழ்க்கையிலே நாம் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாளும், வாழ்க்கையிலே பயணிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மில் இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள் அதிகமாக இருக்கும்படியாக காணப்படும் பொழுதுதான் நாம் பயணத்தை மேற்கொள்கிறோம். வாழ்க்கையிலே நாம் கடந்து வந்த பாதைகளை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மில் இருக்கிறாரா, கர்த்தர் நம்மில் வாசமாய் பண்ணுகிறாரா என்பதை நாம் உணர்ந்து காணப்பட வேண்டும். அன்றைக்கு கர்த்தர் சவுல் என்ற பவுலோடு இருந்ததனால் கர்த்தர் சவுலை பவுலாக மாற்றி பவுலை அற்புதமாய் எடுத்து கர்த்தர் பயன்படுத்தினார். அன்றைக்கு அந்த நாட்களிலே சீஷர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்ததினாலே அவர்கள் இயேசு விட்டு போன காரியத்தை அவர்கள் தொடர்ந்தார்கள். இன்றைக்கு நாமும் கர்த்தர் நமக்கு எதுவைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ அது கற்றுக் கொடுக்கப்பட்ட காரியத்தை நாம் கை கொண்டு நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மில் வாசமாய் இருக்கிறார். நாம் பாவங்களை அறிக்கை செய்வதனாலும் பாவத்தை விட்டு விலகி இருப்பதனாலும் அல்ல, நாம் மனம் திரும்பி வாழ்வதுதான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறது. சகோதரனே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நாம் மனம் திரும்புவோம். நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் நாமத்தினால் எவைகளை கேட்பீர்களோ அவர்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னபடி கர்த்தருடைய நாமத்தினால் கேளுங்கள். கர்த்தர் உங்களை எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.